அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஆக மிக பெரிய ஒரு அருட்கொடை, முக்கியமான ஒரு அருட்கொடை பாவ மன்னிப்பு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்ஸலல்லாஹு அலைய அமானைனி லி உம்மத்தி, இந்த உம்மத்திற்காக இரண்டு பாதுகாப்புகளை அல்லாஹ் என் மீது இறக்கியுள்ளான் என்பதாக சொன்னார்கள். பிறகு இந்த வசனத்தை ஓதினார்கள், வமாகான் அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் வமாகான் அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நபியே, நீங்கள் அவர்களுக்கிடையில் இருக்கும் வரை அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். மேலும் அவர்கள் மன்னிப்பை கேட்டுக்கொண்டிருக்கும் வரையிலும் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான் என்பதனை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் இவர்களை விட்டு சென்று விட்டாலும் அவர்களின் பாதுகாப்பிலே கியாமத்து நாள் வரைக்கும் பாவ மன்னிப்பை தேடுவதை விட்டு வைத்திருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்கள் செய்கின்றோம், அதிகமான பாவங்களை செய்கின்றோம். ஆனால் மன்னிப்பு தேடுவது குறைவாகத்தான் இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் பாவங்கள் அதிகமாவதின் காரணத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள் நிறைய அதிகமான வளங்கள் தடைபட்டு விடுகின்றது, அல்லாஹனுடைய அருட்கொடைகள் எல்லாம். எனவே எப்பொழுது நாம் அல்லாஹுவின் பக்கம் மீண்டு பாவ மன்னிப்பை நாம் கேட்கின்றோமோ அப்பொழுது அல்லாஹும் அல்லாஹனுடைய புறத்திலிருந்து நமக்கு எல்லா விதமான அருட்கொடைகளும் நமக்கு கிடைக்க பெறுகிறது. இதனை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பை தேடி பாவங்களை விட்டு விட்டுவிட்டு அவன் பக்கம் மீளுங்கள். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு மழையை அவன் தொடர்ச்சியாக அனுப்புவான். இன்னும் உங்கள் வலிமையுடன் மேலும் வலிமையை பெருகச் செய்வான். அதாவது நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவ மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மழையையும் பெய்ய பொழியச் செய்கிறான். இன்னும் குழந்தை செல்வங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான். இன்னும் உங்களுடைய விவசாயங்களுக்கு தோட்டங்கள் உங்களுடைய விவசாயங்கள் உண்டாகுவதற்காக வேண்டி அதில் ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்யுமாறு அல்லாஹு தஆலா செய்கின்றான். பொருள் செல்வங்களையும் தருகிறான். எனவே எல்லா விதமான செல்வங்களையும், குழந்தை செல்வம், பொருள் செல்வம், இவை அனைத்தையும் இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் தருகின்றான். இவை பாவ மன்னிப்பை நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். மனிதனுடைய இயல்பு, பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் தான் கருணையாளனாகிய அல்லாஹ் மனிதனின் இயல்பை அறிந்து கொண்டு மாபெரும் மன்னிப்பாளனாக இருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், அவர்கள் ஒரு மானக்கேடான, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர்கள் ஒரு மானக்கேடான காரியத்தை செய்துவிட்டாலும் அல்லது தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலும் உடனே அல்லாஹுவை நினைத்து அவனிடமே தங்கள் பாவ மன்னிப்பை தேடுவார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். அல்லாஹுவை தவிர இவர்களின் குற்றங்களை மன்னிப்பவன் யார்? அவர்கள் செய்த தவறான காரியத்தை தவறென்று அவர்கள் அறிந்து கொண்டால் அதில் நிலைத்திருக்கும் நிலைத்திருக்கவும் மாட்டார்கள், உடனே அதிலிருந்து விலகி விடுவார்கள் என்பதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டித் தருகிறான். கண்ணியமிக்கவர்களே, நாம் பாவம் என்று அதிலேயே நாம் இருக்கக்கூடாது. பாவம் என்று தெரிந்து நாம் அதிலேயே இருக்கக்கூடாது என்பதனையும் இந்த வசனம் நமக்கு உணர்த்தி காட்டித் தருகிறது. மண் பாவ மன்னிப்பை பெறுவதற்குண்டான மூன்று நிபந்தனைகள் வருகின்றது. அதில் ஒன்று, பாவத்தை நினைத்து வருந்துவது. முதலில் அந்த பாவத்தை நினைத்து வருந்தி அதனை வெறுப்பது. இரண்டாவது, அப்பாவத்தை முற்றிலுமாக விட்டு விடுவது. மூன்றாவது, மீண்டும் அந்த பாவத்தின் பக்கம் விழுந்து விடாமல் இருப்பது, நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வது. இந்த மூன்று விஷயங்களையும் பாவ மன்னிப்பினுடைய விஷயத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டும் சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், நான் ஒரு நாளைக்கு நூறு முறை அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறேன், பாவ மன்னிப்பு கேட்கிறேன், இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்பதாக சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகையவர்கள்? பாவத்தை விட்டும் மன்னிக்கப்பட்டவர்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அத்தகைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்றால் நாம் எத்தனை முறை இறைவனிடம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும்? நாம் பாவத்திலேயே மூழ்கி கிடக்கிறோம். எத்தனை முறை நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும்? எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இதனை சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், எனது உம்மத்து உம்மத்தாகிய நீங்கள் குறைந்தது ஒரு நாளைக்காவது நூறு முறையாவது நீங்கள் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள் என்பதனை உணர்த்தும் விதமாகத்தான், அதனை பின்பற்றி வரும் விதமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேளுங்கள். அவன் பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அனுதினமும் நாம் இறைவனிடம் குறைந்தபட்சம் ஒரு நூறு முறையாவது அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்டு நம்மளுடைய பாவங்களை விட்டு தவிர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் பரிசுத்தவான்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.